தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் annamalai. annamalai இன்னைக்கு டெல்லி பயணம் போயிருக்காரு. டெல்லி பயணம் எதுக்கு அப்படின்னா அவருடைய ராஜினாமா கடிதத்தை கொடுக்க போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. அதுவும் இல்லாம தலைமை இருக்கு பாத்தீங்களா, அவங்களும் அந்த ராஜினாமா கடிதத்தை ஏத்துக்கிட்டாங்க. இவர் வந்து அமெரிக்கால போய் அரசியல் படிப்பு படிக்க போறாரு. அரசியல் படிப்பு அப்படி என்னையா இருக்கு? அரசியல் படிப்பு அமெரிக்கால படிக்கிறான், சரி, இங்க தமிழகத்துல இருக்கிற அரசியலே வேறையே. சரி, அரசியலை படிக்க எதுக்கு அமெரிக்கா போகணும்? இங்க இருக்கிற திராவிட கட்சியான திமுகவிலேயே போய் சேர்ந்துட்டாலே போதும், அவங்க அரசியல்ல இருக்கிற ஆணி வரைக்கும் கத்துக்குருவாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அரசியல் போய்க்கு இருக்கு. சரி, annamalai வந்து அமெரிக்கா போயிட்டாரு, ராஜினாமா கடிதமும் கொடுத்துட்டாரு. சரி, அடுத்து தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி பல பேர் அடிபடுது. சரி, இந்த அரசியல் படிப்பு ஏன் போய் அவர் கண்டிப்பா போய் படிக்கணுமா? ஏன் காமராஜர்லாம் அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்தா ஆட்சி அமைச்சாரு? இல்லை எம்ஜிஆர் அவர்கள் வந்து எந்த நாட்டில் போய் அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்தாரு? இல்லை ஜெயலலிதா அம்மா எந்த நாட்டில் போய் அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்தாரு? கலைஞர் எந்த நாட்டில் போய் அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்து அரசியல் பண்ணி இங்கே முதலமைச்சராகவே வந்து மக்களுக்கு சேவையாற்றிருக்காங்க. ஆனால் யாருமே செய்யாத ஏன் annamalai போய் அங்கே போய் அரசியல் படிப்புன்னு போறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். அப்படியே கீழே வந்து லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க, அவங்க நண்பர்கள் தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு annamalaiயுடைய ராஜினாமா கடிதமும் சரி, இன்னைக்கு அடுத்த தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்த உடனேயே முதல்ல அடிபட்ட பேர் அப்படின்னா annamalai. annamalai கட்சியை விட்டு நீக்கப்படுகிறார். annamalai வந்து கட்சியை விட்டு விலகுகிறார். அவர் அரசியல் படிப்புக்காக அமெரிக்கா போறாரு. அதனால பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் யார் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லா பேர்த்துக்கிட்டும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து annamalai அவர்கள் வந்து டெல்லிக்கு அவங்களுடைய தலைமையை பார்க்க போயிருக்காரு. தலைமையை போய் ஏன் பார்க்க போயிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கிற மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது சம்பவத்துக்கு மேலே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மேல் தலைமையை பார்க்க போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் அவர் தமிழகத்தில் இருக்கிற தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்துட்டாரு. அந்த கடிதத்தை வந்து தலைமையும் ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
சரி, அதுக்கு அடுத்து வந்து யார் பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக வருவார் அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜனுடைய பேர் அடிபடுது. ஏன்னா இவங்க ஏற்கனவே மாநில தலைவர் இருந்திருக்காங்க. மாநில தலைவர் இருக்கும்போது அதிமுகவுடன் ஒரு நட்பு ரீதியாக இருந்திருக்காங்க. அப்பதான் வந்து அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணியே அமைச்சது. இப்போ வந்து அண்ணாமலையினால வந்து கூட்டணியில வந்து விரிசல் ஏற்பட்டுருச்சு. மறுபடியும் இந்த கூட்டணியை எப்படியாச்சும் ஒட்ட வைப்போம், எப்படியாச்சும் ஃபெவிக்காலு ஃபெவிக்குக்கி ஏதாச்சும் போட்டு ஒட்ட வைக்கிற மாதிரி ஒட்ட வச்சிருவோம் அப்படின்னு இருக்கும்போது தமிழிசை சவுந்தரராஜனை வந்து மறுபடியும் மாநில தலைவர் ஆக்குனா மறுபடியும் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இது வந்து நிரந்தரமா இருக்காது. ஏன்னா அவர் annamalai வந்து சென் அமெரிக்கா போறேன், அமெரிக்கா போய் அரசியல் படிப்பு படிக்க போறேன்றாரு. அரசியல் படிப்பு படிச்சு ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல வந்துடுறாரு. வந்த உடனே மறுபடியும் மாநில தலைவர் பதவி வரும் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. அப்ப இந்த பதவி வந்து நிரந்தரமான பதவி கிடையாது அப்படிங்கிறதுனால தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு யோசனை இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு பெரிய பதவியில் இருந்திருக்காங்க, ஏற்கனவே மாநில தலைவராக இருந்திருக்காங்க, இப்போ கவர்னராக இருந்திருக்காங்க. அதனால மறுபடியும் இவங்களை வந்து ஜப்ஜூட்டு மாதிரி வந்து வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் இருக்கு. அதனால வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கொஞ்சம் ஒதுங்குற மாதிரி இருக்கு. அதுக்கடுத்து யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா வானதி சீனிவாசன் இருக்காங்க. வானதி சீனிவாசன் வந்து இப்போ எம்எல்ஏ இருக்காரு. அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அவரும் வந்து எம்எல்ஏ இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிபடுது. இவங்களும் வந்து மாநில தலைவராகனா என்ன அப்படின்ட்டு இந்த சமயத்தில் வந்து நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணாருன்னா டெல்லி போறாரு. டெல்லிக்கு ஏன் இவர் போறாரு அப்படின்னு பார்த்தா அரசியல் சார்ந்து கட்சி சார்ந்து அவர் பேச போறாரு. அதை வந்து என்னன்னா தனக்கு அந்த மாநில ப பதவி வாங்குறதுக்காக மேலிடத்துல போய் பேச போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு நடந்துக்கிருக்கு. இப்ப நடக்கிற சூழ்நிலை அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி, யார்ட்டையும் கத்துக்காத ஒரு அரசியல் annamalai அப்படி போய் என்ன கத்துக்க போறாரு? அமெரிக்காவில் போய் அரசியல் கத்துக்கிற அளவுக்கு தமிழகத்துடைய அரசியலும் அமெரிக்காவில் சொல்லித்தர முடியுமா? இங்க தமிழகத்துல வந்து அரசியல் அப்படின்னாலே தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது ஓட்டு வாங்கணும். ஓட்டு வாங்கும்போது பிரச்சாரம் பண்ணி தன்னுடைய அடுத்த தேவைகள் என்ன, மக்களுக்கு இது இது செய்வோம், இந்த விஷயங்கள் செய்வோம்னு சொல்லி ஓட்டு கேட்குற காலம் போய் இன்னைக்கு மக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற நிலைமையில இருக்கு. இந்த பணம் எப்படி கொடுக்கறது, எந்த மாதிரி வரிசையில் கொடுக்கறது, எவ்வளோ பணம் கொடுக்குறதுன்னு சொல்லி அமெரிக்காவில் வந்து அரசியல் சொல்லிக் கொடுப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற அரசியலே வேற, இந்தியாவுடைய அரசியல் வேற, தமிழகத்தில் இருக்கிற அரசியல் வேற அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் திராவிட கட்சிகளுக்கு வந்து கூட்டு சேர்ந்துடணும். திராவிட கட்சியோட வந்து இணக்கமாகி அவங்களோட சேர்ந்து அரசியல் பண்ணாதான் தமிழகத்தில் இருக்கிற அரசியல் எப்படி பண்ணுவது அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு புரியும். ஏன்னா இங்க சேலத்துல பார்த்தா ஒரு அரசியல் நடக்கும், அதே இது சென்னையில பார்த்தா அங்க ஒரு அரசியல் நடக்கும், இதே இது நாமக்கல்ல பார்த்தா நாமக்கல் ஒரு அரசியல், மதுரைன்னா மதுரையில் ஒரு அரசியல், திருநெல்வேலினா திருமலை திருநெல்வேலியில் ஒரு அரசியல். இப்படி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் விதவிதமான அரசியல் பண்ணிக்கிருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நிரந்தரமான அரசியல் இல்லை. இங்கே இருக்கிறவங்க பார்த்தா எம்எல்ஏக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பல இடங்களில் மாவட்ட செயலாளருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சில பேர் மாநில தலைவரை விட அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் வந்து பெரிய ஒரு பவர்ஃபுல்லானவராக இருப்பார். ஏன் அப்படின்னா இவங்க வந்து தொன்று தொட்டு பல நாட்களாக வந்து அரசியலில் கட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கான பவர்கள் அதிகமாக இருக்கும். இந்த பவர் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில் சொல்லி கொடுப்பாங்களா? தமிழகத்தில் இப்படி தான் அரசியல் பண்ணணும், மக்களை இப்படி தான் ஏமாற்றணும், மக்களுக்கு வந்து வாக்கு வாங்கணும்னா இந்த மாதிரி தான் சொல்லி ஓட்டு கேட்டு வாக்கு வாங்கணும்னு அமெரிக்காவில் சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. அப்படி என்னத்தை தான் அரசியல் வந்து கற்றுக்க போறாரு அப்படின்ட்டு எல்லா பேத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்குங்க. ஏன்னா இவர் லோக்சபா தேர்தலில் தோல்வி அடைந்தவுடன் பாஜக வந்து தோல்வி அடையுது, தோல்வி அடைந்தவுடன் நான் அமெரிக்காவுக்கு வந்து அரசியல் கற்றுக்க போறேன்னு அடுத்த செகண்டே சொல்றாரு. ஏன் அதுக்கு முன்னாடி கற்றுக்கிட்டு வந்து அரசியல் பண்ணியிருக்கலாமே. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு, தோல்வி அடைஞ்சதுன்னா என்னன்னாங்க, இவர் கட்சி விட்டு விலகிறதுக்கு பார்க்குறாரு, விலகிறதுக்கு பார்க்கறதுக்கு அவருக்கு ஒரு காரணம் வேணும், அந்த காரணத்துக்காக தான் இவர் நான் அரசியல் கற்றுக்க போறேன்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு அரசியல் விட்டு விலகுறாரு அப்படின்னு சொல்லி annamalai க்கு பிடிக்காதவங்க ஒரு கலப்புகளை போடுறாங்க. annamalai யுடைய ஆட்கள் அப்படின்னா இல்லைங்க, அவர் அரசியலுடைய ஆணிவர் வரைக்கும் கற்றுக்க போறாரு. அவர் கற்றுக்கிட்டு வந்து எப்படி அரசியல் பண்ண போறான்னு பாருங்க. தமிழகத்துல அப்புறம் பாரதிய ஜனதா தாங்க ஆட்சி அமைக்கும், அந்த மாதிரி ஒரு அரசியலை அமெரிக்கா கற்றுக்க போறாரு அப்படின்ட்டு பல பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து பதவியில இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தலைமையே முடிவு பண்ணிடுச்சு. தலைமை முடிவு பண்ணி நீங்க வந்து ராஜினாமா பண்ணிருங்க, ராஜினாமா பண்ணிருங்கன்னு சொல்லி அவங்க சொன்னதுனால தான் இவர் ராஜினாமா பண்ணிட்டு அதை வந்து வெளியே சொல்ல முடியாம நான் அரசியல் கற்றுக்க போறேன் அப்படின்னு சொல்லி பூசி முழுகிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் நெட்டிசன் பல பேர் வைக்கிறாங்க. அமெரிக்கால அரசியல் கற்றுக்கொண்டு வந்து தான் இங்கே அரசியல் பண்ண முடியும் அப்படின்னா தமிழகத்தில் யாருமே அரசியலே பண்ணியிருக்க முடியாது. அன்னைக்கு இருந்த அண்ணாதுரையாக இருந்தாலும் சரி, பெரியாராக இருந்தாலும் சரி, காமராஜராக இருந்தாலும் சரி, காமராஜர்லாம் வந்து எந்த விதமான படிப்பறிவே இல்லாதவர். படிப்பறிவே இல்லாமல் இன்ன வரைக்கும் வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி இல்லாமல் மாற்று எல்லோரும் வந்து பேசுகிற அளவுக்கு இருக்குன்னா அந்த அளவு சிறப்பு அம்சமாக அவர் பண்ணியிருக்காருன்னா அது வந்து அனுபவத்தின் அடிப்படையில் வருது. மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்றாலே அரசியல் வந்து உள்ள புகுந்துரும். இதுல என்ன படிப்பு அப்படின்னு விஷயம் தெரியல. annamalai அமெரிக்காவில் போய் நான் அரசியல் படிப்பு படிக்க போறேன் அப்படின்னு சொல்றது ஒரு நாடகமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பல பேர்த்திட்ட இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.